சார், இந்த ஸ்கீம்ல எங்க லிஸ்ட் இருக்கான்னு பாருங்க, எங்க பேரு.
ஆ, உங்க பேரா?
ஆமா, இந்த கார்டுல
சரி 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 சரி.
தாயுமான ஸ்கீம்ல இருக்கு. அவங்க ஒரு 3 மாசமா நீங்க வந்து கொடுக்கல அப்படின்னு இருக்காங்க. கைவிடுமா? இருக்காங்களா?
ஆ,
இருக்காங்க சார். ஏன் சார் 3 மாசமா எடுத்து நீங்க கொடுக்கல
3 மாசமா ஆயிடுச்சு.
3 மாசம்.
3 மாசமா
அட்ரஸ் எங்க?
சார்? லாஸ்ட் டைம் நானே உங்ககிட்ட சொல்லிட்டு போன ஞாபகம் இருக்குங்களா?
நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன் சார் உங்களுக்கு. தரணி
அப்படிங்கம்மா, அட்டை
லாஸ்ட் டைம் நானே உங்ககிட்ட
ஸ்கொயருன்னு சொல்லியிருக்கேன் நான் எத்தனையோ முறை.
லாஸ்ட் டைம் வந்து நாங்களே வந்து சொல்லிட்டு
தரணி ஸ்கொயரா?
ஆமா, ஆட்டோக்காரர் கூட சொன்னார்ல உங்ககிட்ட.
போனோம். 3 மாசமா வரல.
ஒரே இருங்க, வராங்க வராங்க.
நீங்க அந்த ஏரியால கொடுக்கும்போது நான் ஒரு போன் வேற பண்ணேன் உங்களுக்கு.
அதெல்லாம் இருமா, ஏன் வரல?
அப்துல் கலாம் தெரு, அப்துல் கலாம் தெரு,
அவ்வளவுதான்.
நம்பர் 21.
விவேகானந்தர் நகர்னு இருக்குங்க.
ஆமா, ஸ்கீம் போய் 3 மாசம் ஆகுது. இது வரைக்கும் 3 மாசமா யாருக்கு
அட்ரஸ் எங்கன்னு தெரியல சார். கரெக்டா ஃபோன் பண்ணா ரீச் ஆகுதுன்னு தெரியல.
நான் போன் பண்ணா நீங்க கேட்கலாம்ல.
போன்லாம் நீங்க பண்றதே கிடையாது. நான் லாஸ்ட் டைம் போன மாசம் நான் வந்து கேட்டேன், இந்த இவங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு சொன்ன மிஷின் ரிப்பேரு அப்படின்னு சொன்னீங்க.
ஆ ஆ சார், இந்த மாசம் அடுத்த மாசம். ஆ ஆமாங்க
எனக்கு வந்து நிறைய ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு, நிறைய கார்ட்ஸ் இருக்கு அப்படின்றீங்க.
சரி,
அப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து வாங்குறதுக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா? அப்ப இவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. அதுக்காக தான் அந்த ஸ்கீமே இருக்கு.
தரலங்க. ம் ம்
தாயுமான ஸ்கீமே முடியாதவங்களுக்கு நீங்க வீட்டுல இருந்து கொடுக்கணும் தான் ஸ்கீம்.
ஸ்கீம் எதுக்கு போடுறாங்க?
நீங்க கொடுக்கறதே இல்லையே, 3 மாசமா கொடுக்கறது இல்லையே.
சரிண்ணே.
நான் லாஸ்ட் டைம் வந்து உங்ககிட்ட கேட்டேன்.
ஆமா.
நான் லாஸ்ட் டைம் வந்து கேட்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க?
ம் ம்
எனக்கு வந்து மிஷின் ரிப்பேருன்றீங்க, ஒவ்வொரு வாட்டி ஒரு விஷயத்த சொல்றீங்க, ஆனா எத்த வந்து கொடுக்கறதே கிடையாது.
ஆள் இல்லைன்றீங்க, மிஷின் ரிப்பேர்ன்றீங்க.
நீங்க
இல்ல, நான் போன மாசம் நீங்க ரயில்வே வேலை கொடுத்தீங்கல்ல, அப்ப நான் உங்களுக்கு போன் பண்ண நீங்க
ஆமாம்மா.
போன் பண்ணும் போதும் போன் எடுக்கிறது இல்ல.
போனே எடுக்கல. போன் எடுக்கல. அதை கொடுக்கும் போது நீங்க
ஆ அந்த கடைக்கு இந்த கடைக்கு போட சொன்னாங்கண்ணே, அதனால லேட் ஆயிடுச்சு, எனக்கு போட முடியல.
சார் லேட் ஆயிடுச்சு போடமெல்லாம்.
இப்போ இந்த மாசம் நான் போடுறேன்.
நீங்க ஒரு இன்ஃபர்மேஷனாவது கொடுக்கணும்ல.
அப்ப ஒரு மாசம் வாங்காம இருக்கணுமா சொல்லுங்க? வாங்க, நீங்க இப்படி அலட்சியமா
சரி, இந்த முறை வாங்கிக்கிங்க.
இல்ல, நீங்க தகவலாவது எங்களுக்கு சொல்லணும்ல.
பதில் சொல்றது எப்படி சார் கரெக்ட் ஆகும்? நீங்க போன் அதாவது வரல அந்த ஏரியால நீங்க போய் குடுக்குறீங்க சில ஏரியால, அதுக்கப்புறம் நாங்க போன் பண்றோம், போன் எடுக்கிறது இல்ல.
ஐயா, இப்போ வந்து விஷயம்
போன் எடுக்காம நீங்க என்ன பதில் சொல்றீங்க? போன் எடுத்து சார் இல்ல நான் நாளைக்கு வரோம் ஏதாவது சொல்லணும்.
நீங்க குடுக்குறீங்கன்னு தெரிஞ்சு நான் போன் வேற பண்ணேன் அன்னைக்கு.
எல்லா இங்க வேற சென்னையில இருக்கிற எல்லாருமே இவங்க கூட இருக்கிற இதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்குமே
கண்டிப்பா கண்டிப்பா.
சிட்டில தான் கரெக்டா கொடுக்குறாங்க.
இல்ல,
வந்து வீட்டுக்கே வந்து கொடுக்குறாங்க. வீட்டுக்கே வந்துட்டு சார் பேக் எல்லாம் எடுத்து வச்சிருங்க, நாங்க வந்துட்டு இருக்கோம்னு சொல்லி கொடுக்குறாங்க.
இப்போ அட்ரஸ் இந்த கேட்ல இருக்கு, அங்கேயா அட்ரஸ் எங்கண்ணா?
சார் நீங்க அட்ரஸ் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க சார். அட்ரஸ் அப்துல் கலாம் ஸ்ரீ விவேகானந்த நகர் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்க அட்ரஸ் எங்க கிட்ட கேட்டா எப்படி?
நீங்க இந்த பக்கமே வர்றதே இல்லையா, அப்புறம் எப்படி தெரியும் உங்களுக்கு?
யாரை கேட்டாலும் அட்ரஸ் சொல்லுவாங்க.
வீட்டுல வந்து கொடுத்துட்றோமா?
இல்ல சார், இதே தான் நீங்க 3 மாசமா சொல்லிருக்கீங்க சார்.
இல்ல இல்ல, இந்த மாசம் மிஸ் ஆகுது சார். மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன வேணாலும் கேளுங்க.
சொன்னதுனால தான் நாங்க இப்ப வந்துடுறோம்.
இல்ல, நீங்க
இந்த மாசம்
இப்போ
இந்த மாசம் கேட்டீங்க.
முடிய இருங்க, இந்த மாசம் முடிய போகுது.
இது நாங்க கலெக்டர் கிட்ட பெட்டிஷன் கொடுக்க போறோம், இந்த கடையில இருந்து வரது இல்லன்ட்டு.
சரி
ஏன்னா நான் போன வாட்டி வந்து சொல்லிட்டு போகும்போது நீங்க இதே ரீசன் தான் சொல்றீங்க, இந்த மாசம் வாங்கிக்கோங்க, இந்த மாசம் வாங்கிக்கோங்க, இந்த மாசம் வாங்கிக்கோங்கன்னா எதுக்கு சார் நாங்க வந்து வாங்கணும்? ஸ்கீம் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, நீங்க எத்தனை வந்து கொடுக்கறது உங்களுடைய வேலை. நீங்க எங்களை வந்து வாங்கி இப்ப வந்துட்டீங்க வாங்கிக்கோங்கன்னா இப்ப வந்து நவம்பர் மாசத்துக்கு நீங்க ஏன் கொடுக்கல?
சரிங்க சார்.
இதை எப்படி நாங்க நீங்க எப்ப வந்து தரீங்க? அவ்வளவுதான்.
சார், எனக்கு வந்து மொத்தத்தில் 120 கார்டு கிட்ட இருக்கு சார்.
சரி
ஒரு நாளைக்கு 30 கார்டு போட முடியும். 2 நாள் கொடுக்குறாங்க சார். வேற என்ன சார் பண்ணலாம்?
சரி, இல்ல இல்ல, இதுதான் உங்களோட பதில்.
அவ்வளோதான், 60 கார்டு.
உங்க பதில ரெக்கார்ட் ஆயிட்டு தான் இருக்குது. நாங்க எத்தனை போய் எவிடன்ஸா கொடுக்கதான் போறோம்.
பரவாயில்ல சார், நீங்க எடுத்துக்கங்க சார்.
அதான் இப்போ நவம்பர் மாசம் நீங்க கொடுக்கல, இப்ப பொருள் வாங்குறதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அதான் சொல்லிட்டேன் சார் பதில்.
என்ன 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 சொல்றீங்க?
மொத்தத்தில் 120 கார்டு சார் எனக்கு தாயுமான ஸ்கீம்ல.
சரி சரி,
ஒரு நாளைக்கு 30 அதிகபட்சமா கஷ்டப்பட்டு போடணும்னா 30 கார்டு, 2 நாளைக்கு 60 கார்டு.
இல்ல சார், நீங்க 3 மாசத்துல ஒரு வாட்டி கூட வந்து கொடுத்தது இல்ல. இங்க இவங்க வீட்டுக்கு ஒரு வாட்டி கூட வந்து கொடுத்தது இல்ல. அதுதான் நாங்க சொல்றோம், ஒரு மாசம் கொடுத்துட்டு ஒரு மாசம் வர முடியல, நீங்க வந்து வாங்கினா பரவாயில்ல.
ரெண்டாவது இருங்க, நான் புதுசாக தான் வந்திருக்கேன் இந்த கடைக்கு.
சரி
அட்ரஸ் நான் கண்டுபிடிக்க கொஞ்சம் சிரமம் இருக்குது.
சார், அட்ரஸ் இதெல்லாம் பதிலே கிடையாது சார். யாரை கேட்டீங்கன்னாலும் சொல்லுவாங்க அட்ரஸ். இங்க உங்க கார்டுல அட்ரஸ் இருக்கு, நீங்க நேரா வீட்டா எங்க நம்பர் இருக்கு, கால் பண்ண போறீ.
சரிங்க சார், நாங்கள் வந்தோம்.
வந்தீங்களா?
ஆமாம், அந்த சாமியார் கேட்டுக்கு வந்தாங்க.
எப்போ வந்தீங்க? சாமியார் கேட்ல எங்க வீடு இல்ல.
ஆமா,
இங்க சாமியார் கேட்ல எங்க வீடு இல்ல. நாங்க சொல்றது விவேகானந்தா நகர்.
ஏற்கனவே பரமனூர் தான்.
விவேகானந்தா நகர்
விவேகானந்த நகர், ஆமா, விவேகானந்தா நகர் பேரமனூர் உள்ள இருக்கு.
எங்க இந்த பக்கங்களா?
டவருக்கு செகண்ட் லெஃப்ட், அத கூட நாங்க சொல்லிட்டு போனோம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. அட்ரஸ் கண்டுபிடிக்கிற கொஞ்சம் சிரமம் ஆயிடுச்சுமா,
நான் முதல்ல எவ்வளவு ரிக்வெஸ்ட்
இல்ல சார், நீங்க வர்றதே
மன்னிச்சிடுங்க.
பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போனோம்.
இந்த மாசம் நான் ஃபோன் பண்ணிட்டு வரேம்மா, அவ்வளோதாம்மா.
கிடையாது சார். அட்ரஸ் கண்டுபிடிக்க
டிசம்பர் மாசத்துல கண்டிப்பா கொடுத்துட்றேன்.
இல்ல. அப்ப நான் இது இப்ப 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 மத்த இதுக்கு முன்னாடி இந்த 3 மாசத்துக்கு என்ன பதில்?
இல்லை சார்,
நாங்க அப்ப வந்து வாங்குறவங்கள விட்டுருவீங்க அப்படியே. சரி, ஏதோ தேவை இருக்கு அதனால வந்து அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. அப்ப வந்து வாங்கிக்கிறாங்க, விட்டுருவோம்னு விட்டுறீங்களா?
வாங்க, நீங்க பில் போடுங்க, பில் போடுங்க, அப்புறமே பேசுங்க. நீங்க லாஸ்ட்ல எவ்வளவு பேர் நிக்கிறாங்க?
ஆமா, இருங்கம்மா இருங்கம்மா.
இருங்க இருங்க, உங்க பிரச்சனை எதுனா இருந்தா பேசிதான் ஆகணும்.
3 மாசமா 3 மாசம் அவங்களுக்கு வீட்டுல அவங்களுக்கு பொருள் எடுத்து வந்து வீட்டுல கொடுக்குறது கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்கு.
நிப்பாங்க, மணி ஆச்சுன்னா அவங்க சாப்பிட கிளம்புறாங்க, நிப்பாங்களா வந்து? போடுங்க, நீங்க அரிசி போடுங்க.
இப்ப இது இந்த மாசம் சொல்லுங்க சார். நான் இப்ப இந்த மாசத்துக்கு கொடுக்க முடியாது. அப்போ இந்த மாசத்துக்கு இல்ல இல்ல, வீட்டுக்கு எடுத்து வந்து கொடுக்க முடியாது இந்த மாசம்.
தரேன் சார். வீடுக்கு வந்து 2 நாள் தான் சார் சொல்றாங்க ஸ்கீமு எங்க இதுல.
அதுதான் சார்.
அந்த 2 நாள்ல நான் போறதுக்கு சிரமம் சார். 60 கார்டு எனக்கே 60 கார்டு இருக்குது, ஓகேங்களா?
ம் ம் ம்
30 30 போட்டா கூட இந்த மாசம் தான் சொல்லியிருக்காங்க.
சார், நான் என்ன சொல்றேன்னா, டிசம்பர் நீங்க போன மாசம் வரும்போது நவம்பர் மாசம் நான் எத்தனை வந்து தரேன்னு சொன்னீங்க.
அந்த கடையை சேர்த்து போடுறேன். ம்
ஆனா வரல. அதனாலதான் நாங்க இப்ப திருப்பி வரோம். நானே உங்ககிட்ட தான் வந்து பேசினேன். நவம்பர் சார் என்ன சார் வரல, 3 மாசமா வரல. நாங்க தான் உங்ககிட்ட வந்து அடுத்த மாசம் வந்து எத்தனை வந்து தரேன், எங்களுக்கு தெரியல, மிஷின் ரிப்பேர், அங்க போகும்போது மிஷின் ரிப்பேர்னு சொன்னீங்க.
சரி, இப்போ டிசம்பர் மாசத்துக்கு வாங்கிங்க சார், ஓகேங்களா? நான் ஃபோன் பண்றேன், தரேன்.
டிசம்பர் மாசத்துக்கு நீங்க எத்தனை வந்து கொடுக்குறீங்களா?
ம்.